வணக்கம். 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை கடற்கரை பகுதியில் திடீரென எழுப்பப்பட்டு வரும் புத்தவிகாரை. புலம்பெயர் இலங்கையர்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் உறுதி. திருக்கோவிலில் வெளிநாட்டு பெண்ணை பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தியவர் கைது. உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. திருகோணமலை கடற்கரையோரமாக திடீரென இரவோடு இரவாக ஒரு பௌத்த கட்டுமானத்தை கட்டியெழுப்புவதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து சற்று பதற்றமான நிலை உருவாகியது. திருகோணமலை கடற்கரையோரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜவிகாரையின் வளாகத்திற்குள் இன்று அனுமதி பெறாது சட்டவிரோதமான முறையில் பிக்குவின் தலைமையில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றது. அதனை பார்வையிடச் சென்ற கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தனர். நேற்றைய தினம் இரவோடு இரவாக குறித்த பகுதியில் பெயர் பலகை நடப்பட்டு கட்டுமான பொருட்கள் இறக்கப்பட்டு கட்டுமான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் இன்று முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பாக நீதிமன்றில் போலீசாரினால் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் திருகோணமலை விவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட ஆரம்பித்துள்ளதாகவும் தற்பொழுது அவர் கொழும்பில் இருப்பதால் மற்றொரு திருகோணமலை எம்பியான ரொஷான் அக்மீம அங்கே சென்றிருப்பதாகவும் சட்டத்தை மீறி எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பதை போலீசார் உறுதிப்படுத்தியதாகவும் கூறியுள்ளார்.
මේ අපේ දහම් පාසල හදද්දි මොකද්ද මේ තියෙන ගැටලුව? මේ අයට මෙච්චර දැන් අර කෝවිල් හදද්දි පොලිසියෙන් ගියෙත් නෑ, ආණ්ඩුකාරවරු ගියෙත් නෑ, ග්‍රාම සේවකලා ගියෙත් නෑ, මේ දිසාපතිවරු ගියෙත් නෑ. දැන් මේකට තමයි මේ ඔක්කොම කට්ටිය එන්නේ. අපිට මේ ජාතිවාදී ආගම්වාදී ගැටලු නෑ. ඒ වුණාට දැන් ඒගොල්ලන්ගේ ඒවට අපි නිහඬ වෙනවා. අපි කවදාවත් උද්ඝෝෂණය කරලා තියෙනවද කෝවිලක් හදනවා කියලා? කවදාවත් පල්ලියක් හදනවා කියලා උද්ඝෝෂණය කරලා තියෙනවද? එහෙම පරිසරයක් තියෙද්දි මේ පොලිසියනුත් ඇවිල්ලා ඉවර වෙලා මේ අපිටම මේ චෝදනා කරන්නේ මේ මොන පදනමක් යටතේද කියලා අපිට තේරෙන්නේ නැහැ. ඒක නිසා අපි බෞද්ධයෝ ඇවිල්ලා ඉන්න දැන් මේගොල්ලෝ කලබල වෙලා අපිත් කලබල වෙලා. ඉතින් ඒක නිසා මේ වගේ
එක දෙමළ මිනිස්සෙක්වත් කරදර කරේ නෑ, පොලිසිය තමයි ඇවිල්ලා මේ සිංහල පොලිසිය නිලධාරී.
මේ සිංහල පොලිසිය නිලධාරී ඇවිල්ලා ඉවර වෙලා විශේෂයෙන් SSP මහත්තයා.
ඔය කට්ටිය බෞද්ධ පොලිසිය වැඩක් නෑ.
SSP මහත්තයා ඇවිල්ලා තමයි
බෞද්ධ වුණාට ඔය කට්ටිය
සාමාන්‍ය ජනතාව බොහොම සහයෝගයෙන් ජීවත් වෙනවා. දෙමළ මුස්ලිම් සිංහල භේදයක් නැතුව. මේ මුංගල් වලට තමයි තියෙන්නේ.
SSP මහත්තයා ඇවිල්ලා තමයි මේ විශේෂයෙන්ම මේ ගැන මේ ලොකු කතාවක් ඇති කරලා ඉවර වෙලා එක්ක එතුමාට ඒකේ ලාභයක් තියෙනවද දන්නේත් නෑ.
එක එක උන්ගේ කට කන්න යන්න එපා මහත්තයෝ. බෞද්ධයන්ගේ බෞද්ධයම තමයි විනාශ කරන්නේ.
මේ දහම් පාසල් ගොඩනැගිල්ල හදන එක නවත්තලා ඒක කඩන්න දැම්මම SSP මහත්තයාට ලාභයක් වෙනවද දන්නේත් නෑ.
දැන් උන්ගේ මේවා හදන කවුරුත් නීති දානවද? ඉංග්‍රීසි හදනකොට නෑනේ ඔය පොලිසිය එක එක්කේ SP එක DIG එකෙක්වත් යන්නේ නෑනේ. උන්ට උදව් කරන නිසා.
අපි මේ මොකෝ මේ හදන්නේ එක්කෝ මේ මෙතන නරක දේවල් කරන්නද? ඔය ඒක තමයි අන්තවාදී පුහුණු කරන්න නෙවෙයි මෙතන මේ දහම් පාසලක් හදන්න. බොහොම ශ්‍රද්ධාවෙන් අපි මේක පටන් ගත්තා. උදේ පාන්දර මුල්ගල් තියලා ස්වාමීන් වහන්සේලා වැඩම්මන තිබුණ තැන මේ ඇවිල්ලා ඉවරලා මේගොල්ලන් මේ මාධ්‍ය සංදර්ශනය ඇති කරනවා මෙතන.
இதே நேரம் கலவரம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என கருதி போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் அறியப்பட்டவுடன் திருகோணமலை பிரதேசவாசிகள், இளைஞர்கள், ஊடகவியலாளர்கள் என அனைவரும் ஒன்று சேர்ந்து இது தொடர்பாக எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். கால நேரம் பாராமல் தற்போது வரை சட்டத்திற்கு புறம்பான செயற்பாடுகள் நடைபெறாமல் இருக்க அவ்விடத்தை கண்காணித்த வண்ணம் அந்த இளைஞர்கள், திருகோணமலை வாசிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் காணப்படுகின்றனர். மேலும் குறித்த பகுதியில் முந்தைய காலத்தில் பௌத்தர்களுக்கான அறநெறி பாடசாலை காணப்பட்டதாகவும் சுனாமி ஏற்பட்டதன் பின்னர் அது அழிந்து போனதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த இடம் பௌத்தர்களுக்கே சொந்தம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்தகவல் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே கைதடி என்கின்ற ஊரிலும் இவ்வாறான நிலை ஏற்பட்டு தற்போது வரை இழுபறியான விசாரணைகளை இடம்பெற்று வருகின்றன. இன்னும் ஒரு கைதடியாக திருகோணமலை பிராந்தியம் மாறிவிடக் கூடாது என திருகோணமலை பிராந்திய வாசிகள் விசனம் தெரிவிக்கின்றனர். வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை புலம்பெயர் சமூகத்தின் நலன் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதில் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நிறுவப்பட்டதன் 40வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆண்டு நிறைவு விழா நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வில் கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் ஹரணி அமரசூரிய இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், புலம்பெயர் சமூகத்தினரிடமிருந்து பொருளாதாரத்திற்கு நிதி பங்களிப்பு, புதிய தொழில் முனைவோர் வாய்ப்புகளுக்கு அவர்கள் வழங்கும் தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் தொழிலாளர் பங்களிப்பு ஆகியவற்றை பாராட்டுவதோடு 40 ஆண்டுகால வரலாற்றில் இந்த துறையில் நாம் இப்போது நவீன மற்றும் சிறந்த காலகட்டத்தை அடைந்துள்ளதாகவும் வெளியுறவு விவகாரங்கள் பற்றி குறிப்பிடும் போது இனி முன்பிருந்த பழைய பிம்பத்தை காண மாட்டோம் என்றும் குறிப்பிட்டிருந்தார். பயிற்றப்பட்ட பாதுகாப்பான மற்றும் நெறிமுறைசார் புலம்பெயர் பணியாளர்களை உருவாக்குவதன் முக்கியத்துவம் மற்றும் பொறுப்பை பிரதமர் இந்த நிகழ்வில் வலியுறுத்தினார். அத்துடன் எமது மனித வளத்தை மதிப்பும் தேவையும் உள்ள மனித வளமாக மாற்றும் பொறுப்பு நம் நாட்டவருக்கு இருப்பதாகவும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு தூதரகங்கள் வழங்கும் ஆதரவை குறித்து பாராட்டியதோடு மேலும் தூதரகத்தின் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். திருக்கோவில் பகுதியில் வெளிநாட்டு பெண் ஒருவரை பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்த முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான காணொளி சமூக ஊடகங்களில் பரவலாக பரவியதை அடுத்து கல்முனையின் மாரண்டமடு பகுதியில் வைத்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் திருக்கோவில் பகுதியில் பல வாடகை வீடுகளில் தனது மனைவியுடன் வசித்து வந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் முன்னர் வசித்து வந்த பல இடங்களுக்கு அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சந்தேக நபர் மற்றும் அவரது மனைவியின் தேசிய அடையாள அட்டைகளின் நகல்களும் அத்தகைய ஒரு இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. அத்துடன் விசாரணைகளில் சந்தேக நபர் 3 நாட்களுக்கு முன்பு தனது வீட்டை விட்டு வெளியேறியதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்தே இன்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கைது செய்யப்பட்ட நேரத்தில் அவர் தனது அடையாளத்தை மாற்றுவதற்காக தலைமுடியை மொட்டையடித்துக் கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக குறித்த நபர் முச்சக்கர வண்டியில் பயணிக்கும் ஒரு வெளிநாட்டு பெண்ணிடம் தன்னை அநாகரிகமாக வெளிப்படுத்தியதை காட்டும் காணொளி வெளியானது. அத்துடன் அந்த சம்பவத்தை எதிர்கொண்ட 24 வயதான நியூசிலாந்து சுற்றுலா பயணி இலங்கை சுற்றுலா காவல் பிரிவில் மின்னஞ்சல் மூலம் அதிகாரப்பூர்வமாக முறைப்பாட்டை செய்திருக்கின்றார். செப்டம்பர் மாதம் இலங்கைக்கு வந்த அந்த பெண் அக்டோபர் 25ஆம் தேதியன்று அருகம்குடாவில் இருந்து பாசிக்குடாவுக்கு முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது திருக்கோவில் பகுதியில் சந்தேக நபரை சந்தித்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் தான் சந்தேக நபர் அந்த அநாகரிகமான செயலில் ஈடுபட்டதாக சுற்றுலா பயணி முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். நான் முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்தாலும் உண்மையில் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயற்பட்டு வருகிறேன் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகா ஒரு சர்வாதிகாரி என்று தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ள கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னை சர்வாதிகாரி என்றும் நான் தலைவரானால் சர்வாதிகார போக்கே நிலவும் என்றும் பலர் கூறுகின்றனர். உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் சர்வாதிகாரி என்றால் இறுதிப் போரின் பின்னால் என்னால் இலகுவாக ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும். ஆனால் நான் அவ்வாறு செயற்பட விரும்பவில்லை. ஏனெனில் நான் எப்பொழுதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயற்பட்டு வருகிறேன். இராணுவத்தில் கூட சர்வாதிகார உத்தரவுகளை நான் பிறப்பித்ததில்லை. ஆனால் நாடு முன்னேற வேண்டுமெனில் நாட்டை நேசிக்கக்கூடிய சர்வாதிகாரி ஒருவர் அவசியம் எனவும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு 7 நியூஸ் பல்ஸ் வெப்சைட்டையும் பார்வையிடுங்கள்.